ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நாட்டில் நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்டு அரசியல் சட்டத்தை முடக்கப்பட்ட நாள் இது. இந்த கருப்பு தினத்தை பற்றி நாம் ஆண்டுதோறும் மக்களுக்கு நினைவுபடுத்துகிறோம். ஏன்னு சொன்னால், மீண்டும் ஒரு முறை இதே போன்ற அரசியல் சட்ட விரோத தீய சக்திகள் அரசியல் சட்டத்தை முடக்கிவிட நாம் அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதுலேயும் ஒரு பெரிய வினோதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அரசியல் சட்டத்தை படுகொலை செய்தவரின் பேரன் அரசியல் புஸ்தகத்தை கையில் வச்சுட்டு ஊர் பூரா சுற்றி வந்தார். பார்த்தோம் நாம். நம்ம நாட்டில் எவ்வளோ வினோதங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது அது ஒரு வினோதம். ஏனென்றால் இந்திரா காந்தி அம்மையார் சொல்கிறார், நாம் அடிக்கடி பேசுகிறோம், பெரிய article discussion, basic structure of the கான்ஸ்டியூஷன்னு பேசுகிறோம். ஆனால் திருமதி காந்தி என்ன சொன்னார்? I don't subscribe to the dogmas like basic structure. அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை விஷயங்களை பற்றி எனக்கு நம்பிக்கை கிடையாது. இவ்வளவு தூரம்தான் காங்கிரஸ் கட்சிக்கு அதனுடைய மூத்த தலைவர்களுக்கு அரசியல் சட்டத்தின் மீது நம்பிக்கை. எழுபத்தி அஞ்சில் கான்ஸ்டியூஷனை முடக்கி பாராளுமன்றத்தினுடைய நாட்களை சட்டவிரோதமாக நீட்டித்து சட்டமன்றங்களை எல்லாம் செயலிழக்கச் செய்து ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்தியது காங்கிரஸ். அலகாபாத் ஹைகோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்தது? அவர் ஊழல் செய்தது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனால திருமதி இந்திரா காந்தி பிரதம மந்திரியாக மாற்று ஏற்பாடு செய்கிற வரை தான் செயல்பட முடியும். சம்பளம் கூட வாங்க முடியாது. பாராளுமன்றத்தில் அவங்க sitting fee she cannot draw. ஆகவே இந்த மாதிரியாக பட்டவர்த்தனமாக ஊழல் செய்த ஒரு ஊழல் பெருவழி தன்னுடைய நாற்காலிக்கு நெருக்கடி வந்த உடனே இந்த நாட்டுக்கு நெருக்கடி அறிவிக்கிறார். இந்த நாட்டில் எல்லோரும் பயந்து போயிருந்தார்கள். இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கு உயிர் வாழும் உரிமை இல்லை. யார் சொல்றவர்? யாரு? தி அட்டார்னி ஜெனரல் நிரண்டே. நீங்க பார்த்தீங்கன்னா திரு மொரார்ஜிபாய் தேசாய் எழுபத்தி ஏழுல பிரைம் மினிஸ்டர் ஆறார். அப்போ பொது வழக்கம் என்ன? அட்டார்னி ஜெனரல்ங்கிறவர் வந்து அரசாங்கத்தின் வழக்கறிஞர். அதனால் அவர் தன்னோட ராஜினாமாவை சமர்ப்பிக்க போகிறார். அப்போ திரு மொரார்ஜிபாய் தேசாய் கேட்குறார், ஓ எந்த ஜீவராசியாக இருந்தாலும், லீவ் அலோன் ஹியூமன் பீயிங், எந்த ஜீவராசியாக இருந்தாலும் அது பிறந்தது என்கின்ற காரணத்தினாலேயே அதற்கு வாழும் உரிமை இருக்கா இல்லையா? ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க இந்தியாவில் மக்களுக்கு உயிர் வாழும் உரிமை இல்லைன்னு.
அப்போ உடனே நிரண்டே என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அன்று நான் பயந்து போயிருந்தேன். அப்போ மொரார்ஜி பாய் தேசாய் அவரோட ஸ்டைலே சொன்னார், அன்னைக்கு மாத்திரம் பயந்து போயில்லை, இன்னைக்கும் பயந்து போயிருக்கீங்க. ஏன்னா நான் பிரதமர் ஆயிட்டேங்கிறதுனால நீங்க அன்னைக்கு பயந்தேன்னு இன்னைக்கு சொல்றீங்க அப்படின்னு. அந்த அளவிற்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் பந்தாடப்பட்டார்கள். இந்த பாரத தேசத்துல அரசியல் சட்டத்தை கொலை செய்த ஒரு அமைப்பு கட்சி காங்கிரஸ், செய்த தலைவர் இந்திரா காந்தி. ஆனா இன்னைக்கு அந்த காங்கிரஸ் வேஷம் போடுது. இங்க பார்த்தாக்கா அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி அப்படிங்கிறாரு. கார்கே உள்ள வச்சுட்டாங்களா? இல்ல சோனியா காந்தியின் குடும்பம் பெயிலில் இருக்காங்க, ஆனா ஜெயிலில் ஒன்றும் வைக்கலையே நாம. சோனியா காந்தியை, ராகுல் காந்தியை, பிரியங்கா காந்தியை, ராபர்ட் வாட்ராவை யாரையும் இல்லையே. ஆகவே இன்னைக்கு முழு ஜனநாயகம் நாம் அந்த கருப்பு தினம், நெருக்கடி நிலை, அதை நாம் மக்களுக்கு நினைவூட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் சாதாரண குடிமகனுக்கு இருக்குது. அதை விட அதிகமாக ஊடக நண்பர்களுக்கு.